ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடப்பு தொடரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப புவர். இது வரைக்கும் பதினோரு கேமில் வந்து ஆடிருக்காங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு போட்டியில் மட்டும்தான் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் வந்து அந்த டீம் கோஆபரேஷன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட் தலைமையில் வந்து சொதப்பினாங்க. அதுக்கப்புறம் dhoni கேப்டனாக வந்தார். dhoni வந்த பிறகு சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தா பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. அதேமாதிரி சிஎஸ்கே வந்து நம்பிக்கை வச்சு எடுத்த பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இந்த சீசனில் வந்து சிஎஸ்கே எதிர்பார்த்தபடி விளையாண்ட ஒரே பிளேயர் யார் அப்படின்னா நூர் அகமது மட்டும்தான் வந்து சிஎஸ்கே எக்ஸ்பெக்ட் பண்ணதை வந்து பண்ணார். மற்ற எந்த ஒரு பிளேயருமே வந்து பெருசாக வந்து பண்ணலை. அந்த மாதிரி சூழலில் அடுத்த சீசனுக்காக இப்போவே சிஎஸ்கே வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. யங் பிளேயர்ஸ் நிறைய பேருக்கு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் அடுத்த சீசனுக்கு முன்பாக சிஎஸ்கே வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ண போகிற ஒரு அஞ்சு பிளேயர்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து இருக்காரு. இவர் வந்து ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து உள்ளே வராரு, டிபியூட் வந்து பண்ணுறாரு. கான்வேவுக்கு மாற்றா இவர் வந்து உள்ளே வராரு. அந்த சீசனில் பத்து மேட்சஸில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. ஆவரேஜ் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி இருபது. இப்போ இந்த சீசன்லையுமே அதே மாதிரி தான், ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு கேமில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரன்னு, ஆவரேஜ் இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தெட்டு வச்சிருக்காரு. இவர் வந்து டீசெண்டாக ஆடினாலுமே கூட இது வந்து பத்தலை. மற்ற டீம்ஸ்லாம் வந்து ஓப்பனர்ஸ் பார்த்தீங்கன்னா அக்ரஸிவாக ஆடுவாங்க, முதல் பந்துலேருந்தே சிக்ஸர் விளாசுவாங்க. பட் ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஆட மாட்டார். ஃபோர் தான் அடிப்பார். அந்த ஃபோருமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆட மாட்டார். ருத்ராஜெல்லாம் வந்து வந்தார்னா அடிச்சுட்டே இருப்பார். பட் அந்த மாதிரிலாம் ரவீந்திரா வந்து ஆட மாட்டார். அப்போ வந்து ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு இவருடைய பேட்டிங் வந்து ஓகே. பட் டி டுவெண்ட்டி அதுவும் ஐபிஎல் அப்படின்னு வரும்பொழுது இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கே எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து பெருசாக இல்லை. அதனால வந்து இவர் வந்து அடுத்த சீசனுக்கு முன்பாக ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல விஜய் சங்கர் வந்திருக்காரு. சிஎஸ்கேல வந்து தமிழக வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு குற்றச்சாட்டு பல வருஷமாக இருந்துகிட்ருக்கு. அந்த குறையை நீக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா விஜய் சங்கரை இந்த சீசனில் ஏலத்தில் முதன் முறையாக வந்து எடுத்தாங்க. இது வரைக்கும் அஞ்சு கேமில் ஆடி ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும் போட்டிருக்காரு. நூற்றி பதினெட்டு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தலை. அந்த ஹாஃப் செஞ்சுரி போட்ட பையுமே கூட பெரிய ஸ்ட்ரைக் ரேட் வந்து இவருக்கு வந்து பெருசாக கிடையாது. இப்போ இவரை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா சென்னை வந்து இவருக்கு வந்து ஹோம் கிரவுண்டு. இப்போ வந்து அதிரடியாக ஆடணும், தூபே மாதிரி இவர் வந்து ஆடணும். ஆனால் இவர் வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் வந்து கொடுத்தாரு. ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வந்தாலுமே கூட பெருசாக பவுலிங்க்கெலாம் இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப பேட்டிங்கை மட் பேட்டிங்காக மட்டும்தான் அவர் வச்சுருக்காங்க. அதுலேயுமே இவர் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால் இவரையும் பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக இவரை மாதிரியே தீபக் ஹூடா. தீபக் ஹூடா வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக அப்பப்போ யூஸ் பண்ணாங்க. அதில் பெரிய இம்பாக்டை இவர் வந்து ஏற்படுத்தலை. அஞ்சு மேட்சஸில் ஆடி முப்பத்தி ஒரு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. இவருடைய பேட்டிங் ஆவரேஜ் ஆறு புள்ளி இருபதுல இருக்குது. இவருக்கு வயசும் முப்பதாயிருச்சு. இவருமே ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயராக இருந்தாலுமே கூட இவர்கிட்ட பவுலிங்லாம் வந்து சிஎஸ்கே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இவர்கிட்ட பேட்டிங் மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதுலேயுமே ஒரு பெரிய தாக்கத்தை இவரால் வந்து ஏற்படுத்த முடியலை. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது இடத்துல ராகுல் திரிபாதி வந்திருக்காரு.
ட்ரிபாத்தியை பொறுத்த வரைக்கும் வந்து சில போட்டிகளில் இவர் வந்து ஓப்பனிங்லாம் வந்து ஆட மச் ஆட வச்சாங்க. ஆனால் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. மிடில் ஆர்டர்லையுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து எப்படி ஆடுவாரோ அந்த மாதிரி இவரும் ஆடுவார், ஸ்பின்னர்ஸ் எதிர்கொள்வார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் பெருசாக இவரும் ஒன்றுமே வந்து பண்ணலை. அஞ்சு மேட்சஸில் ஐம்பத்தஞ்சு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் வந்து ரொம்ப கம்மி. எக்ஸ்பெக்ட் பண்ண பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காததுனால இவரையுமே பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக அமைஞ்சது வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின். அஸ்வின் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வயசு வந்து முப்பத்தி எட்டு ஆயிருச்சு. இருந்தாலும் சென்னை அவருக்கு வந்து ஹோம் கிரவுண்டு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவரால் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அஸ்வின் வந்து சிஎஸ்கே வாங்கினாங்க. அதுவும் வந்து ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து வாங்கினாங்க. ஆனால் அஸ்வினால் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியலை. ஜடேஜா ஓரளவு பேட்டிங்கில் வந்து கை கொடுத்தாரு. அஸ்வின் வந்து பேட்டிங் பெருசாக இல்லை, பவுலிங்கில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா எக்ஸ்பென்சிவாக தான் வந்து இருந்திருக்காரு. நூர் அகமது மட்டும்தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால் அஸ்வினையும் பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த அஞ்சு பிளேயர்ஸை வந்து வெளில அனுப்பிட்டு இவங்களுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா புது பிளேயர்ஸை, யங் பிளேயர்ஸை அடுத்த சீசனில் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. நன்றி.